இன்றைய வேத பகுதி சங்கீதம் பனிரெண்டாம் அதிகாரம் ரட்சியும் கத்தாவே பக்தி உள்ளவன் போகிறான் உண்மை உள்ளவர்கள் மனு புத்திரில் குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தங்கள் தோழரோடே போய் பேசுகிறார்கள் இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளை பேசுகிற நாவையும் கத்தர் அறுத்து போடுவார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள் ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கத்தர் சொல்லுகிறார் கத்தாவே நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து மனுப்புத்திரரில் மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது புன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிவார்